ஆ ஆராதனா, உன் தலையை காட்டு.
வா.
இப்படி இருக்கிற மண்டை எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். திரும்ப பின்னாடி திரும்ப. என்ன பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, இங்கே. ஆராதனா, ஆராதனா, இப்படி இருக்கிற தலை எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம்.
자, 우리
Suhas நல்லா திரும்புங்க வா.
இந்த ஒரு மடி
பாருங்க உங்கள் தலை எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். சுகாஸ் திருப்புங்க. உங்கள் அமேசான் காட்டு காட்டுங்க.
படையப்பா போய்
ஆரா உட்காருங்க. ஆரா வாயில் என்ன ஆரா?
உங்க அண்ணன் பாருங்க முடி உங்க அண்ணன் பாரு
இந்த மண்டை இப்போ எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம்.
자, 우리 현대.
நேராக உட்காரு.
கம்முன்னு ராதனா,
ஆராதனா
இங்கே டென்ஷன் பண்ணாத ராதனா.
ஹாய் சொல்லு. ஹாய்
ஆ
ஹாய். ஐயோ ஐயோ, ஏன் வாயா?
ये सब बनाइए चटपटी करके। ये सही है नहीं? हाँ, ये बर्फी अच्छी लगी यार।
ஓ, அங்கே வந்துட்டு ஆட்டம் போட்டுக்கிறே நீ.
क्या करूँ चटपटी करके।
அங்கே ஒன்றா நீயே பார்த்துட்டு இருக்கிறே. பார்ப்போம் எப்படின்னு.
और अस्सी रुपये का ये दो सौ अस्सी सौ तीन सौ तीन सौ दो सौ
பேன் தொல்லை தாங்க முடியல, அதனால் நாங்கள் வந்து ஹேர் கட் பண்ணுறோம். ஆராதனா டோரா மதியா பேன் பூச்சி கொன்றலாம்.
தோல் மடி ம் தோல் தோல்.
ஓகே, அவங்களுக்கு டோரா யாருன்னே தெரியாது, நம்ம எப்படி வெட்டுவாங்க?
अरे बड़ा अच्छा है यार।
என்னடா
பாருங்க சுகாஸ் அப்படி இருந்த மண்டை எப்படி ஆயிடுச்சுன்னு. ஆராதனா திரும்ப ஆராதனா சூப்பரா இருக்குதா? ஆராதனா நல்லா இருக்குதா? இந்த சைடு வா சுகாஸ், இந்த சைடு வா. சுகாஸ் உன் நோக்கம் என்ன, உன் திட்டம் என்ன சொல்லு.
என்னப்பா வீட்டுல கொண்டி போட்டு
அது இருபது ரூபாயாமா? வேண்டாம், ஏமாத்துறாங்க. பத்து ரூபா இல்லை, கேட்டு இருபது ரூபாயிட்டாங்க அவங்க.
என்ன ஏ இருக்கா கண்ணுல?
அதனால தான் வந்துட்டேன்.
இங்க வாடா, கண்ணு நின்னுது, கண்ணுல இடுமா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. ஆராதனா இன்னும் சொரிஞ்சிட்டே இருக்காது ஆராதனா, சும்மா வேணுனே பழகி போச்சு உனக்கு அப்படியே. ஆ ஒரு பேன் இருக்கு. டிராயிங் இது கலர் பண்ணது காட்டு. கீழே வை, கீழே வை, கீழே வை. இங்கே பாருங்க, ஆராதனா குட்டிக்கு வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு
சரி போய் எடுத்துன்னு
கலரிங் புக்கில் கலர் பண்ணியாச்சு. ஆராதனா குட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
அந்த வேற இந்த இதை மட்டும் எனக்கு கொடுத்துரு, கருவேப்பிலை அக்க வச்சுக்கிறாரு.
இந்த மாதிரி இந்த மாதிரி உண்டு.
கலரெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டேன். கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் கச்ச கச்சன்னு இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது ஆராதனா,
இல்லம்மா, எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. மூஞ்சி மட்டும் மஞ்சள் கலர்ல போயிடுச்சு.
Very good.
மூஞ்சி நல்லாதான் இருக்குமா?
ஆமாம்மா சூப்பராக இருக்கு.
அண்ணா நல்லா தான் சொல்லு.
நல்லா இல்லைன்னு சொல்ல, அதில் மஞ்சள் கலர் மாதிரி நம்ம இதுக்கு கொடுத்ததுனால அது அப்படி போட்டுருச்சு. சுகா சொட்டரில் இருக்கிறனால.
அடிக்கணும்.
பரவாயில்ல விடு, நல்லா தான் இருக்குது. ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஹேர் கட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஆராதனா குல்ட்டிக்கு. சுகாஸ் நீ வா.
சூப்பரா இருக்குது தங்கத்துக்கு.
எப்படி இருந்த மண்டை இப்படியே நேரா உட்கார, அப்புறம் இப்படி பண்ணி நான் அடிச்சிருவா ஆராதனா.
ஆ படம் பாட்டு படம் போடுறது.
சூப்பரா
நேராக அமைதியாக உட்கார அஞ்சு நிமிஷம்.
போடுமா.
சுகாஸ்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சுகாஸ் பின்னாடி திரும்ப பாக்ஸ் கட்டிங்காமா. நான் போலின்னு இன்னும் கட்டையை வெட்டாம விட்டு வந்திருப்பான் ஆள்.
வாமா
ஆ இன்னும் இதையும் கட்டையை வெட்டியிருக்கணும் உனக்குலாம்.
ஆ இங்க பாரு.
சூப்பராக இருக்குது அழகுண்ணா. Okay bye, good night.
Bye. Good night.
இப்போ தான் நீட்டாக இருக்குது.